ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. ஓம் சித்தகுரு நித்யானந்தாயை நமஹ. இன்னைக்கு பார்க்க போற தகவல் என்ன அப்படின்னா, இந்த பேர்ல வந்து ராஜ், ராஜா, ராஜன் இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்க ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க அப்படிங்கிறது தான். நீங்க இது வரைக்குமே இருக்கிற சக்சஸ்ஃபுல்லான பர்சனை வந்து நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதுல நிறைய வந்து ராஜ், ராஜா, ராஜன் இருப்பாங்க. இப்போ கண்டிப்பா வந்து உங் இப்போ நியூமராலஜி படியோ இல்லை நீங்க சக்சஸ்ஃபுல்லா இல்லை நம்ம ஏதாவது பேர் மாத்தணுங்கிற எண்ணம் இருந்தால் நீங்க வந்து இதை ஒரு சஜஷனா எடுத்துக்கலாம். கண்டிப்பா ராஜ், ராஜன், ராஜா உங்க பேர்ல இருந்தது அப்படின்னா அவங்க எல்லாருமே சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்காங்க. பெரிய அளவுல வெளியில தெரியலன்னா கூட வாழ்க்கையில வந்து அவங்க எந்த விதத்துலயும் வந்து தோத்து போகல. சின்ன அளவுல கூட வந்து அவங்க சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்காங்க, சங்கடத்துல இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டு மாத்திர எண்ணம் இருக்கிறவங்க இதை வந்து நீங்க சேர்த்துக்கலாம். இல்லை புதுசா பேர் வைக்கிறவங்க கூட ராஜ், ராஜன், ராஜா வரா மாதிரி பேர் வச்சிங்க அப்படின்னா அவங்க கண்டிப்பா வெற்றி அடைகிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.